செஞ்சிக்கோட்டை வெங்கடரமணர் கோவிலில் 10ஆம் ஆண்டு நல்லாயிர திவ்ய பிரபந்தம் 10 நாட்கள் நடைபெறும் முற்றோதல் நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமானது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை 1000 கால் தூண் மண்டபத்தில் அமைந்துள்ள வெங்கடரமணர் கோவிலில் 10ஆம் ஆண்டு நல்லாயிர திவ்ய பிரபந்தம் முற்றோதல் நிகழ்ச்சி 10 நாட்கள் நடைபெறுகிறது. அதன் துவக்க விழாவானது இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலையில் மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணருக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, இளநீர் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல வகை வண்ணப்பூக்கள் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தங்க ஆபரண நகைகள் அணிவிக்கப்பட்டு மகாதீப ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து நல்லாயிர திவ்ய பிரபந்தம் முற்றோதல் மாலை வரை நடைபெற்றது. நிகழ்ச்சி தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெற இருக்கிறது. நல்லாயிர திவ்ய பிரபந்தம் முற்றோதலில் கலந்து கொண்ட பாகவதர்கள், ஆண்டாள் மற்றும் பக்தர்கள் அனைவருக்கும் வாழை இலை கொண்டு வடை பாயாசத்துடன் உணவும் பரிமாறப்பட்டது. இந்த நல்லாயிர திவ்ய பிரபந்தம் முற்றோதல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணரை பெண்கள் மனமுருகி வேண்டியும் பூஜை செய்யப்பட்டு அளிக்கப்படும் உணவை சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என ஐதீகம் கூறப்படுகிறது.